வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை விதி என்பது. இது சாதாரணமாக சமுதாயத்தில் பல ஆண்டு காலமாக மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு வார்த்தை. விதி என்று சொல்லுகிறார்கள். சில பேர் இதை தலை விதி என்று சொல்லுகிறார்கள். தலையெழுத்து என்பதிலிருந்து தலை விதி என்று வந்திருக்கும் என்று தோன்றுகிறது. தலையெழுத்து என்று தலையில் எழுதப்பட்டது என்று சொல்லுவார்கள். இது எல்லாம் எதற்கு சொல்லப்படுகிறது? நன்மையான விளைவுகளுக்கு சொல்லப்படுகிறதா, தீமையான விளைவுகளுக்கு சொல்லப்படுகிறதா? இதை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நீங்கள் பாருங்கள், ஒரு நன்மை நடக்கிறது, ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வருகிறது. உடனே யாராவது இது என் விதி, எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்று யாராவது சொல்ல கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்லை. ஆனால் ஒரு துன்ப நிகழ்வு நகல் நடக்கிறது அல்லது ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மனிதன் என்ன சொல்லுகிறான்? இது என் விதி என்று சொல்லுகிறான், என் தலையெழுத்து என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் இந்த விதி என்ற வார்த்தை சமுதாயத்தில் துன்பம் என்ற ஒரு விளைவு வருவதற்கு காரணமான ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த துன்பத்துக்கான காரணம் விதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் இப்பொழுது நாம் வினை என்று சொல்லுகிறோம். வினை என்று சொன்னால் வினை என்று சொன்னால் செயல், செயல்புரிதல். பொதுவாக வினை என்று சொன்னால் செயல்புரிதல். இதை கர்ம வினை என்று சொல்லும் பொழுது அது இந்த விதி என்பதும் கர்ம வினை என்பதும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இன்னும் ஆன்மீகத்திலே வினைப்பதிவு என்று சொல்வார்கள். வினைப்பதிவு என்று சொல்வார்கள். இப்ப வினை என்றால் செயல், கர்ம வினை என்றால் பாவம் என்று தெரிந்து கொள்கிறோம். வினைப்பதிவு என்று சொல்லுகிறோம். இன்னும் பாவப்பதிவு என்று சொல்லுகிறோம். இப்ப வினைப்பதிவு என்று சொன்னால் அந்த செயலினுடைய பதிவு, செயலினுடைய பதிவு என்று சொன்னால், பொதுவாக வினைப்பதிவு என்று சொன்னால் எதை சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த பாவ வினையைத்தான் சொல்லப்படுகிறது. இதை உடனே வினைப்பதிவு என்றால் புண்ணிய பதிவும் வரும் அல்லவா? புண்ணியம் என்ற செயலும் இருக்கிறது, பாவம் என்ற செயலும் இருக்கிறது. அப்ப வினைப்பதிவு என்றால் அந்த செயல் பாவம் என்றால் பாவப்பதிவு, புண்ணியம் என்றால் புண்ணிய பதிவு. சரிதான். இப்போ நாம் அந்த புண்ணிய பதிவு என்று சொல்வதில்லை. நடைமுறை ஆன்மீக வழக்கில் அப்படி சொல்வதில்லை. ஏன் சொல்வதில்லை என்று சொன்னால், அதாவது இந்த பாவப்பதிவு என்ற வினைப்பதிவு இருக்கிறதே, அது பதிவாக இருந்து காலத்தால் அது நமக்கு துன்பத்தை கொடுக்கிறது. காலத்தால் என்று சொன்னால் அது நமது வாழ்நாளில் இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்கலாம், அல்லது நமது சந்ததியினுடைய காலமாகவும் இருக்கலாம். இப்பொழுது நமக்கு வரக்கூடிய விளைவு நமது முன்னோர்கள் செய்த அந்த வினைப்பதிவின் அடிப்படையில் கூட இருக்கலாம். இந்த காலம் என்பதை நாம் நிர்ணயிக்க முடியாது. அப்ப காலத்தால் அது விளைவாக வரக்கூடியதாக இருக்கிறது. அது வரைக்கும் அந்த வினைப்பதிவு பதிவாகவே இருக்கிறது. ஆனால் இந்த புண்ணியம் என்று சொல்கிறோமே, அந்த செயல் செய்தவுடன் அது பதிகிறது. ஆனால் பதிந்த அடுத்த சனமே அதற்குரிய விளைவு வந்துவிடுகிறது. அது விளைவை கொடுப்பதற்காக காலம் வரை நீடிப்பது இல்லை. அதனால இந்த புண்ணிய பதிவு என்பது ஆன்மீகத்தில் அதிகமாக பேசப்படுவது இல்லை. இந்த இடம் வேதாத்திரியத்தில் தெளிவாக maharishi அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் vethathiri ஆசிரியர்களுக்கே பல வகையில் குழப்பம் இருக்கிறது. புண்ணியம் என்ற அந்த வினைப்பதிவு பதிவு ஆன உடன் விளைவை கொடுத்து விடும். என்ன விளைவை கொடுத்து விடும் என்று சொன்னால், அது ஒரு பாவ வினை என்ற அந்த வினைப்பதிவை செயலிழக்க செய்து விடுகிறது. அப்ப அந்த பதிவுக்கு ஏதாவது விளைவு காலத்தால் வர வேண்டி இருக்கிறதா என்றால் இல்லை. அப்ப அதனாலதான் நமக்கு ஒரு நன்மை நடக்கும்போது இது என் விதியால் நடக்கிறது என்று யாரும் சொல்வதில்லை. இன்னும் நன்கு விளங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நமக்கு நன்மை நடப்பதற்கோ நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கோ எந்த ஒரு செயலும் நாம் செய்து அதை பெற வேண்டியது அவசியமில்லை.
அது அனைத்தும் இயற்கையின் கொடையாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடியது. ஆனால் நமக்கு வரக்கூடிய துன்ப விளைவுகள் அனைத்தும் நாம் ஒரு செயல் செய்து பதிவாக பதிந்து பதிவின் அடிப்படையில் மட்டுமே அது விளைவாக வருகிறது. அப்படி என்றால் அப்ப இந்த விதி என்பது அந்த கர்ம வினை, பாவ வினை, பாவப்பதிவு என்று சொல்லக்கூடிய அதைத்தான் குறிக்கிறது என்பதை இங்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, அப்படி அந்த விதி என்பது யாரால் எழுதப்பட்டது? முன்னொரு காலத்திலெல்லாம் பிரம்மா என்பவர் அம்மா வயிற்றில் வந்து குழந்தையினுடைய தலையில் விதியை எழுதிவிட்டு செல்லுகிறார், ஏழாவது மாதத்தில் எழுதுகிறார் என்றெல்லாம் கதை சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அவர் எழுதுவதாக இருந்தால் ஏன் இவ்வளவு வித்தியாச வித்தியாசமாக எழுதுகிறார் என்ற கேள்விக்கு பதில் தெரியாது. அது அவர் இஷ்டம் என்று சொல்லிவிடுவார்கள். இந்த கதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. இப்பொழுது பாருங்கள், விதி என்பதை அவரவர்தான் நிர்ணயம் செய்கிறோம். ஆனால் நாம் தான் நிர்ணயம் செய்கிறோம் என்று மட்டுமல்ல, நமது பெற்றோர்களினுடைய அந்த விதியும் நமக்கு வருகிறது. அப்ப ஒன்று நாம் அதை நிர்ணயம் செய்திருப்போம், அல்லது நமது மூதாதையர்கள் அதை நிர்ணயம் செய்திருப்பார்கள். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றுதான். அப்ப மூதாதையர்கள் செய்த வினை என்பது நமக்கு வருகிறதா? இதைத்தான் சஞ்சித வினை என்று சொல்லுகிறோம். ஆக அந்த சஞ்சித கர்மம் என்று அங்கிருந்து வந்தாலும் அது ஏன் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அது இன்னும் நன்றாக விளங்கி கொண்டோம் என்று சொன்னால், நமது பெற்றோர்கள் இறந்த பின் குழந்தைகளோடு அந்த ஆன்மாவோடு தான் இணைந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த உடலில் இருந்த அந்த வினை இந்த உடலுக்கு மாறுகிறது, அவ்வளவுதான். இன்னொன்று, அந்த பெற்றோர்கள் எவ்வளவு சேர்த்து வைத்திருந்தாலும் அது முழுவதும் குழந்தைகளுக்குத்தானே சேருகிறது. அதன் அடிப்படையில் இந்த வினையும் அப்படித்தான் வரும். அப்படி என்றால் இப்போ ஒரு நிறைவுக்கு வருவோம். இப்போ இந்த விதி என்பதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். அப்படிதான் சொல்லுகிறார்கள். இந்த விதி என்பதை நடைமுறையில் எவ்வாறு நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், ஜோதிடம் என்பதன் மூலமாக அதை அறிந்து கொள்கிறோம். இந்த விதி எவ்வளவு இருக்கிறது, எப்பொழுது அது விளைவாக வருகிறது, இதையெல்லாம் கணித்து சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
இந்த விதியின் விளைவை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா என்று கேட்டால் vethathiri maharishi அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள், இல்லை. அந்த விதி என்ற வினை, கர்ம வினை துன்பமாக வந்தாலும் விலகும். நாம் துன்பம் போக்கும் செயலை செய்து ஈகை தர்மம் தொண்டு என்று ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த புண்ணியமாக வரும் பொழுது அந்த புண்ணியம் என்பது அதை செயலிழக்க செய்து விடுகிறது. நமக்கு துன்பம் வராமலேயே அதை அழிக்க முடியும் என்பதைத்தான் விதியை மதியால் வெல்வது என்று கூறுகிறார்கள். ஆக இந்த விதி என்பது நடைமுறை வாழ்க்கையில் எப்படி எப்படியோ சொல்லப்பட்டாலும் விதியை வெல்ல முடியாது என்று சொல்பவர்களுக்கு இப்பொழுது தெளிவாக நாம் சொல்ல வேண்டும், வெல்ல முடியும். யாரால் வெல்ல முடியும்? அந்த விதியை செய்தவர்கள்தான் அந்த விதியையும் வெல்ல முடியும். இறைவனிடம் போய் இந்த விதியை அழித்துவிடு என்றால் அழிக்க முடியாது என்று சொல்லிவிடுவார். ஆனால் அதை நாம் செய்ய முடியும். இதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று கூறுகிறார். அந்த அந்த குறளின் அந்த விளக்கத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யக்கூடிய அந்த புண்ணியங்கள் அந்த விதி என்பதையே மாற்றி அமைக்கிறது. அப்படி என்றால் இப்பொழுது நாம் ஜாதகத்தை மாற்ற முடியுமா? ஜாதக பலன்களை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். எப்படி? நாம் துன்பம் கொடுக்கும் செயலை செய்யாமல் நிறுத்தி கொண்டு துன்பம் போக்கும் செயலை செய்து கொண்டிருந்தால் நமது ஜாதகத்தின் பலனை, கெட்ட பலன்களையே நல்ல பலன்களாக மாற்ற முடியும். ஆனால் துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களையே செய்து கொண்டிருந்தான் என்றால் ஒரு மனிதன் நல்ல பலன்களை கூட கெட்ட பலன்களாகவும் மாற்ற முடியும். ஆக அந்த அடிப்படையில் இந்த விதி என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.